ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாமியார் மருமக சண்டை அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக வந்து இருந்தது. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீரியல்களும் மாமியார் மருமக மேலே உயிரோட உயிர், மருமகள் மாமியாருக்காக உருகுறதும் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உருக வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இப்போ வந்து நிஜத்தில் கூட நிறைய மாமியார்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாங்க மருமகளை வந்து கொடுமைப்படுத்துறதே கிடையாது. ரொம்ப பாசமாக வந்து வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்து இருந்தாங்க. அவங்களுக்கு திருமணம் உடனே அவங்க மாமியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 வயசு வந்து இப்போ 50 வயசு பிறந்தநாள மருமக வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டாடணும் அப்படின்னு நினச்சாங்க. என் மாமியாருக்கு 50வது பிறந்தநாள் சொல்லிட்டு அதுக்கு அவங்க கிஃப்ட்டு வழங்கினதை பார்த்து ஊரே ஆச்சரியப்பட்டாங்க. கல்யாணம் மாதிரி பெரிய மண்டபம் எடுத்து அது வந்து பார்த்திங்கன்னா திருவிழா மாதிரி கொண்டாடினாங்க. எங்கள் மாமியாருக்கு வந்து 50வது பிறந்தநாள் ஒரு கோடி ரூபா மதிப்பில் வந்து பார்த்திங்கன்னா பரிசுகள் வந்து வழங்கினாங்க. அதான் தங்கங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தங்கங்கள், அப்புறம் தங்க கட்டிகள், அதுக்கப்புறம் வைர நெக்லஸ்ஸு. வைர நெக்லஸே வந்து 25 லட்சமா வைர நெக்லஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 50 லட்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொக்க பரிசு கொடுத்துருக்காங்க. 50 லட்சம் 50,000 அப்படின்னு சொல்லி 50 வயசு அப்படின்னால 50 லட்ச ரூபா ரொக்கமாக வந்து கொடுத்துருக்காங்க. அது போக வந்து வைர நெக்லஸ்ஸு 25, அப்புறம் 25,000க்கு வந்து பார்த்தா தங்கங்கள், அப்போ விதவிதமாக வந்து சாப்பாடு. இதை பார்த்துட்டு எல்லாரும் அசந்தே போனாங்களா. மாமியார் வந்து மருமகளுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாமியாரோட 50வது பிறந்தநாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருமக வந்து பார்த்தீங்கன்னா அசத்திட்டாங்களாம். இதை பார்த்துட்டு வந்த எல்லாருமே இவங்க உண்மையிலேயே மாமியார் மருமக தானான்னு ஆச்சரியப்பட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு வந்து அவங்களுக்கு வந்து பரிசுகளை வாங்கி குவிச்சிருக்காங்க. தங்கமும் வைரமும், அது போக அவங்களுக்கு வந்து வந்த எல்லாருக்கும் சாப்பாடும் கிட்டத்தட்ட எக்கச்சக்கம் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இதை பார்த்துட்டு மாமியார் வந்து அப்படியே அசந்து போயிட்டாங்களாம், பெத்த பொண்ணு மாதிரி. அதே மாதிரி எந்த அளவு ஒரு மருமக மேலே அவங்க பாசம் வச்சுருந்தா ஒரு மாமியாருக்கு 1 கோடி ரூபா வந்து பரிசு கொடுக்குறாங்க. அந்த எந்த அளவு பாசம் வச்சுருக்காங்க. இது பார்க்குற எல்லாருக்குமே வந்து மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து, இப்படி ஒரு மாமியார் மருமகளா, இந்த காலத்தில் கூட இப்படி மாமியார் மருமகள் அப்படின்னாலே எல்லாருக்கும் சண்டை, எலியும் பூனையும் தான் அப்படி தான் ஞாபகம் வரும். ஆனால் இந்த காலத்தில் இப்படி ஒரு மருமகளாப்பா அப்படின்னு நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அசந்தே போயிட்டாங்களாம். வந்திருந்தவங்களாம் அசர வச்சுருக்காங்க. எல்லாம் அதுக்கப்புறம் எல்லா பத்திரிகை, எல்லா டிவி சேனல் எல்லாம் இவங்கள பற்றி தான் வந்து பரபரப்பாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்கள மாதிரி எல்லா மாமியார் மருமகளும் இருந்துச்சுன்னா இங்கே இப்போ சண்டை அப்படிங்கிற பேச்சுக்கே வந்து இடம் கிடையாது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதியில் 2 பாதை இருக்குது. ஒரு நடைபாதையாக வந்து போகிறவங்களும் இருக்காங்க, காரில் போகிறவங்களும் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அலிப்பிரி அப்படிங்கிற பாதையில் வந்து நடந்து போகிறவங்க கம்மியான ஒரு தூரம் அப்படி சொல்லி நிறைய பேர் நடந்து போவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிறுத்தைகள் வந்து நடமாட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கடைகள்லாம் வந்து இருக்குது. ராத்திரி 1 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஒரு சிறுத்தை வந்து கடை பக்கத்துலேயே வந்து வந்திருக்கு. இதை பார்த்துட்டு நல்ல வேலை, எல்லோரும் போகிறவங்க எல்லாருமே ராத்திரி நேரத்தில் வந்து பொதுவாக வந்து போகக்கூடாது அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. 2 பாதை இருந்தாலும் சரி, ராத்திரி நேரத்தில் யாருக்குமே வந்து போகிறதுக்கு வந்து ஒரு பாதையை வந்து பார்த்திங்கன்னா ராத்திரி போக எப்படி போனாலும் நீங்கள் கூட்டம் கூட்டமாக போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனித்தனியாக நீங்கள் போகாதீங்க. பகலில் வந்து போகிறவங்க எல்லாருமே கூட்டம் கூட்டமாக போனீங்கன்னு கிட்டத்தட்ட அந்த மலையை சுற்றி 100 சிறுத்தைகள் இருக்காம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நீங்கள் போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சிறுத்தை வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் 2 பேரை வந்து தாக்கியிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிறுத்தை எப்போனாலும் எப்படி வந்தாலும் தாக்கும். அதுமாதிரி கரடிகள் வந்துருக்கு நிறையவே. அதனால் எப்போ போனாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக வந்து ஒரு குழுவாக வந்து போங்க. ஒரு 50 பேர் 25 மொத்தமாக போயிட்டு வந்தீங்கன்னா எதுவுமே வந்து வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் வந்து வராது, தனித்தனியாக போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரவு நேரத்தில் வந்து போக வேண்டாம், பகல் நேரத்தில் போங்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல எல்லாருக்கும் கம்புகள்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே வந்து திருப்பதிக்கு போகிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக போயிட்டு ஜாக்கிரதையாக வந்து வாங்க. முடிஞ்ச வரை வந்து பகல் நேரத்தில் வந்து பாத யாத்திரை வந்து போயிட்டு வாங்க. இரவு நேரத்தில் வந்து ராத்திரி 12 மணி 1 மணிக்கெலாம் வந்து போகாதீங்க. பகல் நேரத்தில் வந்து போயிட்டு வாங்க. அப்படி ராத்திரி நேரத்தில் கூட்டம் கூட்டமாக வந்து நீங்கள் போயிட்டு வரலாம். கூட்டம் கூட்டமாக போனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.